ஏய் எல்லாரும் பாருங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
ஓத்தி ஓத்தி வராங்க.
ஏய் பொறுமையா எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ.
எல்லாத்துக்கும் இருக்குப்பா, எல்லாத்துக்கும் இருக்குப்பா, எடுத்துட்டு போங்கப்பா. 8500 ரூபா காம்போ எல்லாத்துக்கும் இருக்கு, எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு போங்க.
எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ. ஏய், இரு, வெயிட் பண்ணு. டேய் தம்பி, இந்த இதை எடுத்து போ, இதை இந்தா இந்த டீ பாய் ப்ரோ, அதை எடுத்து கொடுங்க.
எல்லாத்துக்கும். இந்த ஒரு சேர் எடுத்துட்டு போப்பா.
இந்தா இந்த சேர் எடுத்துட்டு போ, சேர் எடுத்துட்டு போ, சேர் எடுத்துட்டு போ.
அடே என்னடா
இந்தா தம்பி, இந்தா நீ இதை எடுத்து போ, இதை எடுத்துட்டு போ. இந்த பையன்ட்டு கொடுத்துடுங்க.
ப்ரோ, என்ன ப்ரோ எல்லாம் இப்படி அடிச்சுட்டு ஒவ்வொரு காம்போ ஆஃபர் வாங்கி போயிட்டு இருக்காங்க?
ப்ரோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோல்ட் கிங்ல வந்து பார்த்தீங்கன்னா காம்போ கொடுக்குறது பொங்கல் ஆஃபர் நம்ம காம்போ போடுங்க ரெகுலரான விஷயம். இப்போ நான் என்ன சொல்றேன், அதாவது low class, middle class, high class இருக்கும்.
ஓகே,
ஒவ்வொருத்தங்களும் காம்போ தேவைன்னு பிரிச்சு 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 நம்ம நிறைய காம்போ வச்சிருவோம். அதாவதுங்க பீஸாங்கிற ஒரு LED TV ஒரு ஓடையில் ஆரம்பிச்சு நதியிலோடி இப்போ நம்ம கோல்ட் கிங்ல ஒரு பெரிய கடலுக்கு நம்ம இவ்வளவு தூரம் வந்து நம்ம டிராவல் பண்ணி வந்திருக்கோம்.
உண்மையாவே ஒரு பெரிய கடல் தான் இங்கிருந்து அந்த எண்டு வரைக்கும் இருக்கு.
ஆமா, அந்த அளவுக்கு நம்ம டிராவல் பண்ணி வந்திருக்கோம். இதுல நான் ஒரு எப்படி சொல்றது, ஒரு கல்யாணம் பண்ண போறேன்னா நீங்க கண்ணை மூடிட்டு நீங்க நேரா நம்ம கடைக்கு வந்துடலாம். உங்ககிட்ட காசு இருக்குதோ இல்லையோ அது நமக்கு தேவையே கிடையாது. உங்க அண்ணனா நினைச்சு எனக்கு இந்த காம்போ என்னால முடியல ஹெல்ப் பண்றதுக்கு நான் இருக்கேன். நீங்க கண்ணை மூடிட்டு நேரில் வாங்க. கோல்ட் கிங் உங்களுக்கு கடைசி வரைக்கும் நாங்க சப்போர்ட் தான் பண்ணுவோம்.
ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 1 இல்லை 2 இல்லைங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி அந்த 9999 ரூபா காம்போ ஆஃபரில் ஆரம்பிச்சு லட்சக்கணக்கில் பலாயிரக்கணக்கில் பணத்தை மிச்சம் பண்ணக்கூடியவருக்கு ஒரு சூப்பரான காம்போ ஆஃபர் இருக்கு. எல்லாமே பார்க்குறோம், ஸ்கிப் பண்ண முடியாது. பண்ணி நம்ம சேனல் ஃபஸ்ட்டு பார்த்தா சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அதாவது வந்துட்டுங்க, நான் லவ் மேரேஜ் பண்ணிட்டேன், ஆனா 10க்கு 10 ரூம்ல தான் இருக்கேன், வாடகை எல்லாமே கொடுத்துட்டேன். என் கையில வெறும் 10,000 ரூபாய் பணம் இருக்குன்னா அந்த 10,000 ரூபாய் பணம் கூட எனக்கு நான் வேணான்னு சொல்லுவேன்.
ஏன் அப்படி?
வெறும் 9,990 ரூபாய்க்கு இந்த காம்போ எடுத்துக்கலாம். இதுல ஒரு பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டீல் காட்டு, ஒரு 2 பில்லோ கொடுத்துறேன், ஒரு ஃபோம் பெட்டு, 2 பிளாஸ்டிக் சேரு, ஒரு டீ பாய், ஒரு ஃபிளாஸ்க்கு, 2 டம்ளர். இங்க பாருங்க, டம்ளர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பர்ல. இங்க பாருங்க ஃபிளாஸ்க் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் லட்சுமியில் கொடுத்துறேன். அதாவதுங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பெத்த அம்மாவாகட்டும் அவங்க அப்பாவாகட்டும் முடியாத காலத்துல கொண்டு போய் இந்த ஆசிரமத்துல ஹோம்ல அந்த மாதிரி விட்டுறாங்க. நீங்க அந்த பையன் உங்களை கை விட்டான்னு கவலைப்படாதீங்க, இந்த பையன் உங்களுக்காக நான் இருக்குங்க. வெறும் 9,990 ரூபாய்க்கு இந்த காம்போ தமிழ்நாடு ஃபுல்லா நான் கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தந்துடுறேங்க. இந்த காம்போவை மறுபடியும் சொல்லிருங்க, இதுல என்னென்ன வரணும், ஒரு ஸ்டீல் கட்டில் எடுத்துக்கலாம், ஒரு ஃபோம் பெட் எடுத்துக்கலாம், 2 பில்லோ வந்துடும், 2 பிளாஸ்டிக் சேர். இந்த பிளாஸ்டிக் சேர் கூட உங்களுக்கு நான் குவாலிட்டியா தாங்க கொடுக்குறேன், அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும். ஒரு டீ பாய் கொடுத்துறேன், 2 டம்ளர் கொடுத்துறேன், ஒரு ஃபிளாஸ்க் கொடுத்துறேன், தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி கொடுத்துறேன். இது எல்லாமே ஒரு 9,990 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லா கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுத்துறேன். அதாவது கல்யாணத்துக்கு வாங்குற பொருள். அதாவது நாங்கள் இன்னொன்று சொல்லிடுங்க, நீங்க நிறைய பக்கம் நாங்கள் வீடியோ சொல்றீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த 500 ரூபா டெலிவரி சார்ஜ். அந்த 500 ரூபா டெலிவரி சார்ஜ் எதுக்குன்னா, நீங்க இப்போ ஒரு கல்யாணம் நடத்தும் போது உங்க கல்யாணத்துல எப்படி வரவங்களுக்கு வயிறார சாப்பாடு போடுறீங்களோ, நீங்க கொடுக்குற 500 ரூபா நாங்கள் ட்ரஸ்ட் கொடுத்துட்டு இருக்கோம். அவங்க நீங்க கொடுக்குற அந்த 500 ரூபா உங்க ஊர் தெரியாத, பேர் தெரியாதவங்க, ஏன் உங்க சொந்தக்காரங்களா கூட இருக்கலாம், அவங்க அந்த 500 ரூபா சாப்பிடுவாங்க. அந்த 500 ரூபாய்க்காக மட்டும்தான் நாங்கள் இப்போ வரைக்கும் டெலிவரி சார்ஜ் அந்த 500 ரூபா வாங்கிட்டு இருக்கோம்.
சூப்பர் ப்ரோ. அடுத்த காம்போ ஆஃபர்
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் காம்போ. அதாவதுங்க கல்யாண பேரண்ட்ஸ் வந்து எனக்கு சப்போர்ட்டே கிடையாது, இருந்தாலும் பிரதர் நான் கல்யாணம் பண்ணிட்டேன். நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா தாராளமா நீங்க வந்து இங்க யார் சப்போர்ட் எதிர்பார்க்காதீங்க, கோல்ட் கிங் உங்களுக்கு நான் துணையா நிற்பேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, ஒரு ஸ்டீல் காட்டு அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் வெயிட் இருக்கக்கூடிய, நீங்க ஒரு நாள் வந்து ஸ்டீல் காட் தூக்கிட்டீங்கன்னா இந்த ஸ்டீல் கட்டில் பொறுத்த அளவுக்கு நான் உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்டாவே நான் கொடுத்துறேன்.
கொடுத்துட்றீங்க. ஓகே,
இங்க இருங்க ஃபோம் பெட், இங்க இருங்க எந்த அளவுக்கு டென்சிட்டி இருக்குன்னு பாருங்க.
ஓஹோ,
அதாவது ஃபுல்லா அந்த மஞ்சள் வச்சிருக்கேன், ஆறு வச்சிருக்கேன் அந்த மாதிரி கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோம் வச்சுங்க. 2 பில்லோ வந்து சும்மா நார்மலாக இங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பருத்தியில் கொடுத்துருக்கேன்.
ரெண்டு பில்லோ. என்னங்க? ஓகே.
பருத்தியில் கொடுத்து ரெண்டு பில்லோ கொடுத்துட்டு அது போக வந்து பார்த்தீங்கன்னா 2 டோர் பீரோ.
டூ டோர் பீரோ.
அதாவது 4 அடி 5 அடி 5.5 அடின்னு சொல்ல 6 அடி இருக்கக்கூடிய ஒரு 2 டோர் பீரோ கொடுத்துறேன். ஒரு பேசிக் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துறேன். ஒரு டீபாய் கொடுத்துறேன். அதுவாக பார்த்தீங்கன்னா சிங்கிள் சீட் சோஃபா. அதாவது கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நம்ம புது பொண்ணு மாப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா தரையிலே சேர்லேயே உட்காரக்கூடாதுல்ல, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சோஃபாவே நான் கொடுத்துட்றேன்.
சோஃபா கொடுத்துட்றீங்க.
சோஃபாவே கொடுத்துறேன். அது போக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளாஸ்டிக் சேர் கொடுத்துறேன். கோல்ட் கிங் சார்பா என் தங்கச்சி ஆகட்டும் எங்கள் அக்கா ஆகட்டும் யாரு கல்யாணம் பண்ணாலுங்க நான் இப்போ குறை வைக்காம கொடுத்துருக்க ஒரு குத்தலுக்கு ப்ரோ. சும்மா இந்த குத்தலை தூக்கி பாருங்க, எந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குன்னு மட்டும்.
ப்ரோ என்ன இது சும்மா ஏதோ பேர் கொடுக்கல.
வெயிட் அதாவது இது வந்து நான் ஃப்ரீ கிஃப்டாக கொடுத்து தமிழ்நாடு ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரியில் கொடுத்து இந்த காம்போ ப்ரைஸை 24,990 ரூபாய்க்கு அடிச்சு தமிழ்நாடு ஃபுல்லாக பட்டை கிளப்பிடலாங்க. நான் மறுபடியும் சொல்லி ரெண்டு வருது பாத்துங்க.
Super bro.
ஒரு ஸ்டீல் காட் வரும், ஒரு ஃபோம் பெட் வரும், ரெண்டு பிளாஸ்டிக் சேர் வரும், ஒரு 2 டோர் பீரோ வரும், ஒரு பேசிக் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று வந்துடும், ஒரு டீ பாய் ஒன்று வந்துடும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சீட் சோஃபா ரெண்டு வந்துடும், குத்துவிளக்கு ரெண்டு வந்துடும், ரெண்டு பிளாஸ்டிக் சேர் வந்துடும். தமிழ்நாடு ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரி வந்துடும். வெறும் 24,990 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக எடுத்துக்கலாங்க. இந்த காம்பவுண்ட் மட்டும் கிடையாது, நிறைய காம்போ உங்களுக்கு இருக்கு. அதாவதுங்க இப்போ உங்களுக்கு 9,990 ரூபாய் காம்போ வந்து 1,30,000 காம்போ வரைக்கும் நான் காமிக்க போறேங்க. அதாவது சொல்றதுக்கு டயர்ட் ஆயிருங்க. முக்கியமான 9 காம்போ. ஏன்னா எங்கிட்ட காம்போஸ் எடுத்தீங்கன்னா 25 30 காம்போ போட்டிருப்பேன். இந்த 15,000 எடுத்து 17,900, 19,900, 25,900, 39,900, 49,900, 50. முக்கியமான 8 காம்போ மட்டும் காட்டுறேங்க. அந்த காம்போ வரிசையில் இப்போ ஒரு காம்போ நான் சூப்பராக காட்டுறேன். இந்த காம்போ எந்த அளவுக்கு இருக்குன்னு மட்டும் நீங்களே பாட்டுங்க. அதாவது அழகான ஒரு குயின் சைஸ் மரக்கட்டில் இங்க வந்து பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் வந்து இது மிஷின் கட்டிங்க அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் சொல்லுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட் கார்விங்ல கொடுத்து ஒரு அழகான குயின் சைஸ் கட்டில் கொடுத்து இங்க இருங்க ரெண்டு ரெக்ரான் பில்லோ. இங்க இருங்க, பில்லோ பொறுத்தவரைக்கும் இங்க பாருங்க, இப்படி ஃபுல்லா நான் மடக்கிட்டு நான் இங்க பாருங்க.
ஓகே. ஓ என்ன ப்ரோ பழையபடி வந்துருச்சு.
நான் எப்படி போடுறேனோ அதே ஒரு நிலைமைக்கு அது பழையபடி வந்து நின்றுங்க. அந்த மாதிரி நின்றோம். அது போக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் சேரோட கொடுத்துறேன். இங்க பாருங்க, இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான். இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் உங்களுக்கு சேரோட இங்க பாருங்க, ஸ்டூலோட அட்டாச்மெண்ட்டோட அப்படியே சேரோட கொடுத்துறேன். அது பொருளை பொறுத்தவரைக்கும் ஒன்னு சொல்றேங்க. நடுவில் வந்து இங்க பாருங்க, அது போக இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்து இங்க பாருங்க, இந்த 3 சீட் சோஃபா ஒரே நிமிஷம் அப்படிங்க பக்கத்துல வாங்க, அப்படியே அது பாருங்க எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குன்னு மட்டும் பாருங்க. இந்த 3 சீட் சோஃபா பொறுத்தவரைக்கும் நடுவில் வந்து நான் கட்டை வைக்கிற பிளைவுட் வைக்கிற அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க.
பயங்கரமாக இருக்கு.
நான் கொடுக்குற எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் குவாலிட்டியா மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கேன். கொடுக்குற ஒவ்வொரு பொருள் 5 வருஷம் வாரண்டியோட தான் கொடுத்துட்டு இருக்கேன். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 2 அடி பூஜா ஸ்டாண்டு, 2 அடி பூஜா ஸ்டாண்டு, ரெண்டு, ஆமா ரெண்டு பிளாஸ்டிக் சேருங்க.
பூஜா ஸ்டாண்ட் வந்துருச்சு. ஓகே. ரெண்டு சேரு.
இது வெளியே எடுத்தீங்கனாலே இந்த ரெண்டு சேர் சேர்த்து உங்களுக்கு 800 900 வந்துடும். அது போக வந்து பாத்தீங்கன்னா டீ பாய் என் கோல்ட் கிங் சார்பா ரெண்டு குத்து விளக்கு, தமிழ்நாடு ஃபுல்லா கேஷ் ஆன் டெலிவரி. இது எல்லாமே அளிக்குங்க. இந்த காம்போ பிரைஸ் பொறுத்தளவுக்கு நான் இன்னொன்று சொல்லிடுங்க, நான் மறுபடியும் சொல்லிடுறேன். நான் வந்துட்டு காம்போல கொடுக்குற பொருள் வந்து அப்படி இப்படின்னு நான் சொல்றேன். நான் இப்போ இந்த சொல்ற பிரைஸ் தான். நீங்க வந்து உங்க மக்கள் விட்டுருங்க, நீங்க ஒரு கால்குலேட் பண்ணுங்க இந்த பிரைஸ் என்னன்னு சொல்லிட்டு. இப்போ இங்க ஒரே நிமிஷம் இருங்க.
என்ன ப்ரோ ஒரு 45,000 ரூபா?
ஒரு குயின் சைஸ் கட்டலு, ஒரு ஃபோம் பெட்டு, ரெண்டு பில்லோ, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு 2 டோர் பீரோ, ஒரு 2 அடி பூஜா ஸ்டாண்டு, ரெண்டு பிளாஸ்டிக் சேர், ஒரு 3 சீட்டு சோஃபா, ஒரு டீபாய், ரெண்டு குத்து விளக்கு.
ஓகே. ஆ
தமிழ்நாடு இல்ல, கர்நாடகா இல்ல, ஆந்திரா இல்ல, பெங்களூர்ல எந்த ஊரா இருந்தாலும் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துறேன். இதை பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு கேஷ் டெலிவரி பண்ணி, எந்த அளவுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்தலாம், எந்த அளவுக்கு பிரைஸ் கொடுக்கலாம் நீங்களே சொல்லிருங்க.
ப்ரோ கண்டிப்பாக ஒரு 50,000 ரூபா வந்துருமா?
50,000 வந்துருமா ப்ரோ? போன டைம் வந்து பாத்தீங்கன்னா, போன டைம் வந்து காம்போ விட்டது வந்து பாத்தீங்கன்னா நம்ம 48,000 ரூபாய், 49,000 கொடுத்துருவோம். ஞாபகம் இருக்கு உங்களுக்கு?
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
49,000 கொடுத்துருவோம். இந்த டைம் ஒரு 45,000 அது மாதிரி போட்டு பண்ணிக்கலாமா இந்த காம்போ?
45,000 பண்ணிடலாமா?
ப்ரோ, 39,900 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லா அடிச்சு பட்டை கிளப்பி நம்ம இந்த காம்போ பொறுத்தளவுக்கு எல்லாமே சேர்த்து, இங்க எல்லாமே சேர்த்து தமிழ்நாடு ஃபுல்லா பட்டை கிளப்பிடலாம்.
இது எல்லாமே சேர்த்து 39. இங்க பாருங்க, எல்லாமே வந்து இருக்குது இதுல.
39. ஒரு பொருள் நேரில் வந்து குவாலிட்டியிலே எந்த பொருள் வேணா நீங்க ஃப்ரீ எடுத்துக்கலாங்க.
சூப்பர் ப்ரோ. அடுத்த காம்போ பிரதர்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த காம்போ பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு காம்போ, நாலாவது காம்போ. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குயின் சைஸ் கட்டல், அழகான ஹேண்ட் கார்விங் விட வெயிட்டான கட்டலுங்க. தூக்கு, ஒரே நிமிஷம் அப்படி தூக்கி பாருங்க. நீங்க தூக்குங்க, ஒரு ஆள் மட்டும் இந்த கட்டல் தூக்கிட்டீங்கன்னா வச்சுங்க, நான் ஃப்ரீயா கொடுத்துட்றேங்க.
இல்லை இல்லைங்க, வாய்ப்பே இல்லை. ஓகே,
ஃப்ரீயாவே கொடுத்துட்றேன். பாருங்க, ரெண்டு பில்லோ, ஒரு கட்டல், ரெண்டு பில்லோ, டூ டோர் பீரோ வந்து பாத்தீங்கன்னா நாலு கார், அதாவது டூ டோர் பீரோ போயிடும்.
ரெண்டு பில்லு.
இங்க ஒரு நிமிஷம் அப்படி வந்து ஸ்பேஸ் மட்டும் பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கு.
ஓ, நல்ல லென்த்தாகவே இருக்கு.
ஆமா, இது ஒரு நாலு காருங்கிற சைஸ்ல வருதுங்க. இங்க பாருங்க, இதை ரிமூவ் பண்றது. இந்த டூ டோர் நாம போன வீடியோல கமெண்ட்ல பாத்தீங்கன்னா, ப்ரோ பீரோ தட்டாதீங்க, எனக்கு காது வலிக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா குவாலிட்டி இருக்கும், குவாலிட்டி இருக்கும், குவாலிட்டி இருக்கும் பிரதர்.
போதுங்க போதுங்க.
என்னோட பீரோல கண்டிப்பா குவாலிட்டி இருக்கும், சரிங்களா? டூ டோர் பீரோன்னு கொடுத்துட்டு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இங்க வருங்க.
ஓ, ஸ்டோரேஜ் இருக்கு, ட்ரெஸ்ஸிங் டேபிள்
ஸ்டோரேஜோட கலர் பாருங்க எந்த மாதிரின்னு பாத்தீங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் கலர்ல ஒன்று கொடுத்துட்டு, அது போக வந்து பாத்தீங்கன்னா பாத்திரம். அதாவது பிரதர், நான் கொடுக்குற நம்ம நான் நினைச்சு வச்சுக்க, இந்த கொடுக்குற இந்த பாத்திரத்துல இந்த கொடுக்குற பிரைஸ்ல ஒரு 100 பாத்திரம் என்னால் கொடுக்க முடியும்.
முடியும். ஆ
கண்டிப்பா என்னால் கொடுக்க முடியும். நீங்க ஒரே நிமிஷம் வாங்க, இந்த இதை விடுங்க, இந்த டம்ளர் தூக்கி, இந்த தூக்கி பாருங்க எந்த அளவுக்கு வெயிட்டா இருக்குன்னு. இல்லையா? இங்க இருங்க, இந்த தட்டை தூக்கி பாருங்க எந்த அளவுக்கு வெயிட்டா இருக்குன்னு.
ப்ரோ, நல்லா குவாலிட்டியாக இருக்குது ப்ரோ.
ஏன்னா இங்க இருங்க, நான் கொடுக்குற இந்த பாத்திரம் வந்து பாத்தீங்கன்னா, நான் இதே பாத்திரத்தை வந்து 100 பாத்திரம் இந்த பிரைஸ் என்னால கொடுக்க முடியும்.
முடியும். ம்.
கொடுக்குற பொருள் வந்து மக்களுக்கு குவாலிட்டியா இருக்குன்னு சொல்லிட்டு 50 வகையான பாத்திரம் கொடுத்துட்றேன். நீங்க வந்து பாருங்க, மிக்ஸி.
ஓ, மிக்சி வந்துருச்சு.
மிக்ஸி 3 ஜாருங்க, ஒரு ஜார், ரெண்டு ஜார், 3 ஜார். என்ன பிராண்டுன்னு மட்டும் பாருங்க. லக்ஷ்மி பிராண்ட்ல 750 வாட்ஸ் இருக்கிற ஒரு மிக்ஸி ஒன்று கொடுத்துட்றேன்.
லக்ஷ்மி பிராண்டு.
ஒரு ஸ்டவ் எங்க இருக்கு, கேஸ் ஸ்டவ். கேஸ் ஸ்டவ் பொறுத்தளவுக்கு குவாலிட்டிலாம் நீங்க கேட்கவே வேணாங்க. எங்கிட்ட பாருங்க,
போதுங்க, ஸ்கூல் பெல் அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க.
ஸ்டவ் அந்த அளவுக்கு இருக்கும். ஒரு டீ பாய் ஒன்று கொடுத்துட்றேன். இங்க இருங்க, கட்டல் பக்கத்துல இருக்கிற ஒரு காட் பாக்ஸ் ஒன்று.
Okay, cot box, 3 seater sofa.
ஆமா ஆமா, இங்க இருங்க, இங்க இருங்க, அதாவது பாருங்க, காட் பாக்ஸ் பாருங்க, மேலே ஸ்டோரேஜ், கீழே ஸ்டோரேஜ்.
அது போக வந்து பார்த்தீங்கன்னா 2 சேரு. ஓ, அது ஒரு ஓகே,
காட் பாக்ஸ் ஒன்று கொடுத்துட்றேன். 3 சீட்டர் சோஃபா பேசிக்ல. இந்த 3 சீட்டர் சோஃபா பத்தி நான் உங்கள்கிட்ட ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். என்னன்னா குவாலிட்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும்.
நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஓகே,
3 சீட்டர் சோஃபா பொறுத்தளவுக்கு. அது போக குத்து விளக்கு ரெண்டு கொடுத்துட்றேன். தமிழ்நாடு ஃபுல்லாக கேஷ். இது வந்து நீங்க மார்க்கெட்ல எடுத்தீங்கன்னு வச்சுங்க, 88,000 ரூபா சம்திங். அதாவது நம்ம கோல்ட் கிங்ல நீங்க தனித்தனியாக எடுத்தீங்கனாலே ஒரு 60,000 அந்த மாதிரி பட்ஜெட்ல வந்துருங்க. இந்த டைம் நம்ம பொங்கலுக்காக டிராவல் பீஸ்ல கொடுக்குற ஆஃபர் 48,858 ரூபா.
இது எல்லாமே சேர்த்தியா ப்ரோ?
இது எல்லாமே பிரதர் எத்தனை பொருள் மட்டும் பாத்துங்க. ஒரு குயின் சைஸ் கட்டல் கொடுத்துறேன், ஒரு ஃபோம் பெட் கொடுத்துறேன், ரெண்டு பில்லோ கொடுத்துறேன், ஒரு டூ டோர் பீரோ கொடுத்துறேன், ட்ரெஸ்ஸிங் டேபிள் இது சேரோட கொடுத்துறேன், டைனிங் டேபிள் பேசிக் ஒன்று கொடுத்துறேன், ஒரு டீ பாய் ஒன்று கொடுத்துறேன், ஒரு மிக்சி கொடுத்துறேன், ஒரு கிரைண்டர் ஒன்று கொடுத்துறேன், ரெண்டு பிளாஸ்டிக் சேர் கொடுத்துறேன், 50 வகையான பாத்திரம் கொடுத்துறேன், 3 சீட்டர் சோஃபா, அது போக டீ பாய், காட் பாக்ஸ், ரெண்டு குத்து விளக்கு, தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி எல்லாமே சேர்த்து வெறும் 48,858 ரூபாய்க்கு வந்து அள்ளிட்டு போங்க.
சூப்பர் ப்ரோ. அடுத்த காம்போ இங்கே பாருங்க, அப்படியே காம்போ போக போக சைஸ் போக போக பெருசாயிட்டே போயிட்டு இருக்கு. இது என்ன காம்போ ஆஃபர் பிரதர்?
ப்ரோ அதாவதுங்க ஒன்னு சொல்லுவீங்க, நீங்க பஸ் ஸ்டாண்ட் வந்தாலும் சரி, ரயில்வே ஸ்டேஷன் வந்தாலும் சரி, என்னோட வண்டி வந்து பாத்தீங்கன்னா நான் எல்லா வீடியோலும் சொல்றேன், என்னோட வண்டி வந்து அங்க இருக்கும். நீங்க வந்து உங்களை வந்து பிக்கப் டிராப் எல்லாமே பண்ணிடுறேன்.
இருக்கும்
உங்களுக்கு பிடிச்ச காம்போ என்னமோ அதுவே நீங்களே பாருங்க. பிடிச்சிட்டு எனக்கு இந்த காம்போ பிடிச்சிச்சுன்னா வெறும் 500 ரூபா மட்டும் அட்வான்ஸ் பண்ணிட்டு போதும்.
500 ரூபா.
அதாவது 9,000 ரூபா காம்போலேருந்து 1.5 லட்ச ரூபா காம்போ வரைக்கும் வெறும் 500 ப்ரோ இந்த காம்போ எனக்கு பிடிச்சிருச்சு, நான் வெறும் 500 அட்வான்ஸ் கொடுங்க, பேலன்ஸ் கேஷ் வந்து உங்க வீட்டில் இறக்கி கொடுத்துட்டு நான் வாங்கிக்கிறேன். அந்த அளவுக்கு தான் எங்களோட காம்போ இருக்கும். இது வந்து இதுல வந்து இந்த காம்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் குயின் சைஸ் கட்டல் பார்த்தோம். இது கிங் சைஸ்ல அழகான ஒரு கிங் சைஸ்ல ஒரு மரக்கட்டல்.
ஆமாம்.
இங்க பாருங்க, கிங் சைஸ்ல ஒரு மரக்கட்டல் கொடுத்துட்டு அதுக்கு ஒரு இங்க இருங்க, அதுக்கு அழகான ஒரு ஃபோம் பெட்டு கொடுத்துட்றேன்.
ஓ, கிங் சைஸில் மரக்காடு ஃபோம் பெட் வந்துருது.
ஃபோம் பெட் கொடுத்துட்றேன்.
ஓகே.
அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டளை பெட் எடுக்கும்போதே உங்களுக்கு ரேட் தெரியும், 25,000 வெளியே வரும். இந்த கட்டளை பெட் எடுக்கும்போது ஆமா இந்த ஆமா கட்டளை ஒரு 18,000 வந்து பெட் ஒரு 8,000 வரும்.
ஆமாம், கண்டிப்பாக. கட்டில் மெத்த சேர்த்து எடுத்தாலே குயின் சைஸ் வந்து அந்த ரேட் வந்துடும். ஓகே,
26,000 நீங்க மிஞ்சி மிஞ்சி போனால் 25,000 கொடுத்துருவாங்க. ரெண்டு பில்லோ கொடுத்துறேன். பில்லை பொறுத்தளவுக்கு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹை குவாலிட்டியில் தான் இருக்கிறேன். உங்களுக்கு ஆரம்பத்துல நான் ஃபுல்லாக காமிச்சிட்டு அந்த அளவுக்கு. ஆமா 3 சீட் சோஃபா அப்படி காமிச்சிருங்க.
ரெக்ரான் பிள்ளை. ஓகே, காமிச்சிட்டீங்க. அடுத்து 3 seater sofa, button sofa.
Button sofa, button sofa.
ஓ ஓ
இப்போ சொல்றாங்க காம்பை பொறுத்தளவுக்கு இதுதான் வரும் அதுதான் வரும்னு சொல்ல மாட்டேன். நீங்க இந்த 3 சீட்டர் சோஃபா இந்த கலர் பாத்துட்டீங்களா, கட்டளை இந்த கலர் பாத்துட்டீங்களா, பெட் இந்த கலர் பாத்துட்டீங்களா, எனக்கு இந்த கலர் பிடிக்கல, எனக்கு பிடிச்ச கலர்ல நான் கஸ்டமைஸ் பண்ணிக்கிறேன்னா நீங்க தாராளமா பண்ணிக்கலாங்க.
ஓகே, ம், பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா 2 டோர் பார்த்துருக்கீங்க, 3 டோர் இங்க இருங்க, 3 டோர் இங்க இருங்க.
ஓ, 3 டோர் பீரோ அதில் வந்துருக்குங்களா?
ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்க.
சூப்பருங்க. ஏங்க போதுங்க போதுங்க போதுங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் 3 டோர் கொடுத்துருவாங்க.
ஓகே,
நாங்கள் இப்போ full and full 3 door கொடுத்துட்டு லோ குவாலிட்டி மெட்டீரியல் நான் எதுவுமே யூஸ் பண்றது இல்லைங்க. Full and full high quality material மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இது சேரோட கொடுத்துட்றேன். அது போக வந்து பார்த்தீங்கன்னா dining table Maharaja full and full விட்டுலிங்க. இங்க பாருங்க, சும்மிங்க ஒன்றும் இல்லை, இங்க வாங்க, சும்மா இந்த பக்கம் வாங்க. ஒரே நிமிஷம் டைனிங் டேபிள் பிடிங்களா, என் டைனிங் டேபிள் இங்க பிடிங்க. நீங்க பிடிச்ச சேரை மட்டும் தூக்குங்க, என் சேரை மட்டும் தூக்குங்க.
சேர் மட்டும் வெயிட்டுங்க, வெயிட்டாக இருக்குது, வெயிட்டாக இருக்குங்க.
என் டைனிங் டேபிள் சேர் மட்டும் அந்த அளவுக்கு இருக்கும். இங்க வந்து பாருங்க, 2 பிளாஸ்டிக் சேர் கொடுத்துட்றேங்க.
ஓகே
பிளாஸ்டிக் சேர் எலக்ட்ரானிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாருங்க, mixie, grinder, stove, இது பொறுத்தளவுக்கு எல்லாமே 10 வருஷம் வாரண்டி உள்ளதாங்க கொடுத்துட்டு இருக்கேன்.
okay, Grinder, stove.
எதுக்காக வந்து நான் லட்சுமி பிராண்டட்ல கொடுக்குறேன்னா, நீங்க சென்னையில் இருப்பீங்க, கோயம்புத்தூர்ல இருப்பீங்க, நான் ஒரு பிராண்டட்ல கொடுத்தா மட்டும் தான் உங்களால வந்து அங்க வாரண்டி கிளைம் பண்ண முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர்.
நான் ஒரு லோக்கல் ஐட்டம் அந்த மாதிரி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, உங்களால வாரண்டி கிளைம் பண்ணவே முடியாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா பிராண்டட் லட்சுமி பிராண்டட் ஃபுல்லாவே கொடுத்துட்றேன். இது போக வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்றேன். இந்த காம்போ எவ்வளோ கொடுக்கலாம் நீங்களே சொல்லுங்க.
ப்ரோ, இதோ இங்கே அழகாக ரெண்டு குத்து விளக்கு இருக்குது, அதை விட்டீங்க.
தலைவா அது மறந்துட்டேன் பாத்தீங்களா. என் தங்கச்சியாகட்டும் என் அக்காகட்டும் இவ்வளோ சீர்வரிசை எடுத்து எனக்கு பத்தலைங்கன்னா என்னோட சார்பா என்னோட ஞாபகமா அந்த 2 குத்துல கண்டிப்பா உங்க வீட்டுல விளக்கு எரியும் போதாகட்டும் வேற விளக்கு அணைக்கும் போதாகட்டும் என்னோட ஞாபகம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். அந்த காம்போக்கு அந்த 2 குத்து விளக்கு கொடுத்துறேன். இது ஃபுல்லா எவ்வளவு கொடுக்கலாம் நீங்களே சொல்லுங்க.
1 லட்சம்.
1 லட்சம்
எவ்வளோ?
ப்ரோ. ஒன்றும் இல்லை, ஒரு கிங் சைஸ் கட்டில், ஒரு ஃபோம் பெட்டு, 2 பில்லோ, ஒரு 3 சீட் சோஃபா, ஒரு டைனிங் டேபிள் மகாராஜாவில் கொடுத்துறேன், ஒரு 3 டோர் பீரோ கொடுத்துறேன், ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துறேன், ஒரு டீபாய் கொடுத்துறேன், 2 பிளாஸ்டிக் சேர் கொடுத்துறேன், மிக்சி கொடுத்துறேன், கிரைண்டர் கொடுத்துறேன், ஸ்டவ் கொடுத்துறேன், 100 வகையான பாத்திரம் கொடுத்துறேன், 2 தலைகாணி கொடுத்துறேன், 3 சீட் சோஃபா, தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி. என் தங்கச்சிக்கு எங்கள் அக்கா கல்யாணத்துக்கு போது 2 குத்து விளக்கும் கொடுத்துறேன். இது ஃபுல்லாக கொடுத்து எவ்வளோ சொன்னீங்க?
1 லட்ச ரூபா.
1 லட்ச ரூபா.
எவ்வளோ?
57,900 ரூபாய்க்கு.
எது?
எவ்வளோ? இது மொத்தத்தை அளிக்குங்க வெறும் 57,900 ரூபாய்க்கு. தமிழ்நாடு இல்லைங்க, எந்த ஊர்ல வேணா இருங்க, எங்க அக்காவுக்கு நான் கொண்டு வந்து சீர்வரிசை இறக்கி கொடுக்குறேன். மண்டபத்தில் ஒரு பாதி இடம் மட்டும் எனக்கு கொடுத்துருங்க. நான் நேரம் போய் கொடுத்துட்டு நீங்க ஒன்றும் இல்லை, நான் மண்டபத்தில் இந்த பொருள் இறக்கி வச்சுட்டு நீங்க போகும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் வந்துட்டு எங்க எடுத்தீங்க எவ்வளோன்னு கேட்டீங்கன்னு வச்சுங்க, ஒண்ணுமே 1 லட்சம் சொன்னீங்கன்னா தாராளமாக நம்புவாங்க
நம்ம உண்மையாக 1 லேக் தாங்க. என் பாத்திரம் எவ்வளோ இருக்குது, எல்லாமே இருக்குது பாருங்க. அடுத்த காம்போ பிரதர்.
ப்ரோ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம FURNITURE பொறுத்தளவுக்கு கிளைமேக்ஸ் போக போக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே த்ரில்லிங்காகவே போவோம். ஏன்னா த்ரில்லிங்காகவே மக்களை வச்சிருப்போம் நாங்கள். அந்த அளவுக்கு காம்போ இருக்கும். அந்த காம்போ பொறுத்தளவுக்கு இது பார்த்தீங்கன்னா குயின் சைஸில் MDFல மரக்கட்டை இங்கே வந்து பாருங்க.
மரக்கட்டில். ஓகே.
அதாவதுங்க டிசைன் மட்டும் தான் MDFல கொடுப்போம். வெயிட் பார்த்தீங்கன்னா சும்மா வந்து தூக்கி பாருங்க, தூக்கி பாருங்க தர.
இல்லை இல்லைங்க, பயங்கரம்.
ஒரு பக்கம் தூக்குனீங்கன்னா கொடுத்துரும். சாலிடாக நீங்கள் வீட்டில் போட்டு வச்சீங்கன்னா 250 300 கிலோ இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஃபோம் பெட்டு கொடுத்து ரெண்டு பில்லோ கொடுத்து, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பில்லோ கொடுத்து 2 டோர் பீரோ இங்கே லக்ஸுரி மாடலில் லக்ஸுரி மாடலில் 2 டோர் பீரோ கொடுத்து, ஒரு 3 சீட்டர் சோஃபா கொடுத்து, ஒரு பேசிக் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இங்கே வந்துருங்க.
2 டோர் பீரோ வாங்க இருக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஓகே.
இங்கே இருங்க, இதோட கொடுத்துட்றேன், ஸ்டோரேஜோட கொடுத்துட்றேன்.
ஸ்டோரேஜ் வந்துடும். ஓகே.
2 அடி பூஜா ஸ்டாண்டு.
ஓ, 2.5 அடி பூஜை ஸ்டாண்டு.
ஆமாம், எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க தலைவா. நீங்கள் 2 அடி பூஜா ஸ்டாண்டுங்கும் போது வெளியில வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் கணக்கே பண்ணுவாங்க, இவ்வளோதான் கணக்கு பண்ணுவாங்க. நான் இந்த கலசத்தோட சேர்த்து போது 3 3.5 அடி வரும். ஆனால் கலசம் இல்லாமல் நான் வெறும் 2 அடி, அப்போ கலசத்தோட சேர்த்து 2 அடி கொடுத்துட்றேன். 2 அடி பூஜா ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்துட்றேன். ஒரு காட் பாக்ஸுக்கு வந்து பாருங்க, கட்டில் பக்கத்தில் இருக்கிற பாக்ஸ் இங்கே இருங்க, தெரியுதுங்களா?
ஓ, எங்கெங்கெல்லாம் ஒளிச்சு வச்சிருக்கீங்க காட் பாக்ஸ். ஓகே. ஆ, தெரியுது ப்ரோ.
கட்டில் பக்கத்தில் இருக்கிற பாக்ஸ் ஒன்று கொடுத்துறேன். டைனிங் டேபிள் உட்டன் டேபிள் பேசிக் கொடுத்துறேன். ஒரு டீ பாய் இங்க இருங்க, டீ பாய் ஒன்று கொடுத்துட்றேன். அது போக வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம், இந்த பாத்திரத்தை பொறுத்தளவுக்கு நான் சொல்லவே தேவையில்லைங்க. இங்கே இருங்க, நான் ஒன்றுமே இல்லைங்க. வாங்க, இது பிடிச்சி பாருங்க, என் தட்டையே தூக்கி பாருங்க. இல்லைங்க இருங்க, நீங்க தட்டை விடுங்க, ஒரு நிமிஷம் கொடுங்களேன். தட்டை கூட நிறைய பேர் சொல்லுவாங்க அப்படி இப்படி இப்படின்னு இது தூக்கி பாருங்க.
இதுவே வெயிட்டாக தாங்க இருக்கு, உண்மையாக வெயிட்டாக தான் இருக்கு.
இதே வெயிட்டாக கொடுத்துறேன். 2 பிளாஸ்டிக் சேர், தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி.
ஓகே ஓகே
போன டைம் இது காம்போ கொடுக்கும்போது ஒரு 1,05,000 ரூபாய்க்கு கொடுத்தேன்.
ஓகே
ஏன்னா மக்கள் அந்த மாதிரி இந்த மாதிரி காம்போ கம்மி ப்ரைஸில் போடுங்க அப்படி இப்படின்னு சொல்லும்போது 1,05,000 ரூபாய்க்கு நான் கொடுத்துருந்தேன்.
ஓகே.
இந்த டைமுங்க அந்த காம்போ உங்களுக்கு எவ்வளோ ப்ரைஸ் சொன்னேன்?
57,000 சொன்னீங்க.
57,900 சொன்னா.
ஆமாம்.
இந்த காம்போ எவ்வளோக்கு போடலாம் நீங்களே சொல்லுங்க.
என்ன அதை விட நான் எப்படி இருந்தாலும் நீங்கள் கால்குலேஷன் பண்ணால் ஒரு 10,000 ஜாஸ்தி இருக்கும், 5,000 ஜாஸ்தி இருக்குமா?
எவ்வளோக்கு போடலாம்?
ஒரு 70,000 ரூபா.
அதே 57,900 ரூபாய்க்கு இந்த காம்போ தரேன்.
ப்ரோ என்ன ப்ரோ த்ரில்லுன்னு சொல்லிட்டு ட்விஸ்ட் கொடுக்குறீங்க?
அதே 57,900 ரூபாய்க்கு இங்க இருங்க, ஒரு குயின் சைஸ் காட் கொடுத்துறேன், ஒரு ஃபோம் பெட் கொடுத்துறேன், ரெண்டு பில்லோ கொடுத்துறேன், ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துறேன், ஒரு 2 டோர் பீரோ கொடுத்துறேன், ஒரு காட் பாக்ஸ் கொடுத்துறேன், ஒரு பூஜா ஸ்டாண்ட் கொடுத்துறேன், டைனிங் டேபிள் மகாராஜா கொடுத்துறேன், 55 வகையான பாத்திரம் கொடுத்துறேன், ஒரு அண்டா ஒன்று கொடுத்துறேன், ஒரு குண்டா ஒன்று கொடுத்துறேன், ஒரு டீ பாய் கொடுத்துறேன், 3 சீட் பேசிக் சோஃபா கொடுத்துறேன், 2 பிளாஸ்டிக் சேர் கொடுத்துறேன். எங்க அக்காவோட கல்யாணம் நான் கண்டிப்பா சும்மாவே இருக்க மாட்டேங்க. எங்க அக்காக்காக கொண்டு வந்து இறக்கி வச்சு குத்து விளக்கு கொடுத்துறேன். அதே 57,900 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக கேஷ் டெலிவரி பண்ணி கொடுத்துறேன்
சூப்பர் பிரதர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான காம்போ ஆஃபர். அடுத்து இன்னும் இன்னும் பொருள் எச்சாயிட்டே போயிட்டு இருக்கு.
ப்ரோ. அதாவதுங்க நான் எப்படி சொல்றது, நான் தான் சொல்லிட்டேன்ல, குவாலிட்டி பொறுத்தளவுக்கு கோல்ட் கிங்ல அந்த அளவுக்கு இருக்குங்க. நான் இப்போ உங்களுக்கு ஒரு கிங் சைஸ்ல ஒரு அழகான ஒரு காம்போ காட்டுறேங்க. இது வந்து வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு கிங் சைஸ் மர கட்டில்.
ஓகே ஓகே.
இங்க இருங்க, டிசைன்ஸ் மட்டும் இங்க இருங்க, அப்படியே இங்க பக்கத்துல ஜூம் இருக்காது.
எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. பரவாயில்ல பரவாயில்லைங்க, கிளிக்கெல்லாம் வேணாங்க.
இங்க இருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. அதாவது இந்த ஹேண்ட் கார்விங் மாடல் ஆகட்டும், டிசைன் ஆகட்டும், ஃபுல் அண்ட் ஃபுல் சைனிங் தெரியுதா உங்களுக்கு?
ஏங்க ஏங்க நல்லாவே தெரியுதுங்க.
இங்க இருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைனிங்ல ஒரு 200 கிலோ டிசைன் கார்ட் ஒன்று கொடுத்துட்றேன்.
ஓகே.
அதாவது ஒரே ஒரு ஆள் தூக்கிட்டா நான் இப்போ சொல்றேங்க, ஃப்ரீயாவே தந்துடுறேன். இது வந்து உங்க வீட்டில் போட்டு வச்சீங்கன்னா 300 கிலோ சாலிடா இருக்கும். இந்த கட்டில் 300 கிலோ சாலிடா இருக்குங்க.
300 கிலோ சாலிடாக இருக்கும்.
அதுக்கு இவ்வளோ நேரம் ஃபோம் பெட் பார்த்தீங்க. இந்த டைம் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருங்க, ஸ்ப்ரிங் பெட்
ஓ, ஏங்க எல்லா பாத்திரம் குதிக்குதுங்க.
சரி, அதெல்லாம் ஒண்ணா தெரியுது.
ஓகே, ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். ஸ்ப்ரிங் பெட்டு தான் ஒத்துக்கிறேன், இறங்குங்க.
8 இன்ச்சு உள்ள ஸ்ப்ரிங் பெட் கொடுத்துட்றேன், 2 பில்லோ கொடுத்துட்றேன், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூல் மாடலில் கொடுத்துறேன்.
ஆ.
இங்க பாருங்க,
ஓ, இங்கே பாருங்க ப்ரோ. ஓ, ஸ்கூல் மாடலோட.
இங்க இருங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஸ்டூல் மாடல் கொடுத்துறேன்.
ஆ,
அதாவது 3 சீட்டர் வரைக்கும் பார்த்தீங்க, 5 சீட்டர் சோஃபா.
5 சீட்டர் சோஃபா இதில் வந்துடுது.
அதாவது இந்த சோஃபா பொறுத்தளவுக்கு நீங்கள் வெளியே எடுத்தீங்கனாலே 20,000 22,000 வரும். நான் இது காம்போலே உங்களுக்கு கொடுத்துட்றேன். இந்த 5 சீட்டர் சோஃபா ஒன்று கொடுத்துட்டு இங்க இருங்க கிரைண்டரு.
காம்போலே கொடுத்துருவீங்க.
ப்ரோ நான் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரே நிமிஷம் அப்படியே பிடிங்களா, இங்கே ஒரே நிமிஷம் கொடுங்க. இந்த கிரைண்டர் மட்டும் நீங்கள் தூக்குங்களேன், நீங்கள் தூக்குங்க.
ஏங்க இப்படிலாம் பண்ணுறீங்க?
கிரைண்டர் எந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்கு நீங்கள் பார்த்துட்டு மட்டும் உண்மையை மட்டும் சொல்லுங்க.
பயங்கர வெயிட் தான், உண்மையாக வெயிட் தான்.
இந்த கிரைண்டர் எடுத்தீங்கனாலே சாலிடாக 15 கிலோ சாலிடாக வரும்.
கண்டிப்பாக வரும். ஏன்னா கல்லுலேருந்து எல்லாமே இருக்குது, எல்லாம் குவாலிட்டியான பொருளாக இருக்குது.
ஆமாம், குவாலிட்டியான இருக்கும்.
ஓகே.
அதான் நான் மறுபடியும் சொன்ன மாதிரி லட்சுமி பிராண்டெல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன். ஒரு மிக்சி ஒன்று கொடுத்துட்றேன், ஒரு கார்ட் கட்டல் பக்கத்தில் இருக்கிற ஒரு கார்ட் பாக்ஸ் ஒன்று கொடுத்துறாங்க பாருங்க, ஒரு டீ பாய் ஒன்று கொடுத்துட்றேன், 3 டோர் பீரோ. பீரோ குவாலிட்டி நம்ம கோல்கிங்களா சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு இருக்கும்.
ஆப்பா
டிவி ஸ்டாண்டு 55 இன்ச்சில் அங்கே பார்த்துக்கோங்க.
இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய டிவி ஸ்டாண்டு,
இங்க இருங்க, நான் கொடுக்குற டிவி ஸ்டாண்டு சும்மா சாதாரண அப்படி இப்படி இல்லை. இங்கே இருங்க, ஸ்டோரேஜ்
ஸ்டோரேஜோட வந்துடுது.
தெரியுதுங்களா?
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன், பதறாதீங்க.
இங்க இருங்க, விடுங்க. டிவி ஸ்டாண்ட் 55 இன்ச்சில் கொடுத்துட்டு டைனிங் டேபிள் பாருங்க.
டைனிங் டேபிள் மெயினாக அதுதான்.
பிரதர் டைனிங் டேபிள் பொறுத்தவரைக்கும் இங்கே 30-40 கலர் டிசைன்ஸ் இருக்கும். அப்படியே நீங்கள் நெட்டுக்கு நான் போட்டு வச்சிருப்பேன் டைனிங் டேபிள்.
அங்கிருந்து ரெண்டு வரைக்கும் ஃபுல்லாக ஃபுல்லாக டைனிங் வச்சிருக்கேன்.
அதாவது இங்க இருங்க, நீங்கள் மற்ற பக்கம் டைனிங் டேபிள் பார்த்து இங்கே ஒரு நிமிஷம் வந்து பாருங்க. Full and full matte finishing
Matte ஃபினிஷிங்கோட கொடுத்துட்றேன், கரெக்டுங்களா?
தெரியுதுங்களா?
கண்டிப்பாக பிரதர்,
ஃபுல் அண்ட் ஃபுல் மேட் ஃபினிஷிங்கில் கொடுத்துட்டு பாத்திரத்தை பற்றி நம்ம சொல்லவே வேணாங்க. நான் 100 பாத்திரம் கொடுக்குற இடத்துல 50 பாத்திரம் கொடுக்குறேன்னா அது உங்களுக்கு, அதாவது தமிழ்நாடாகட்டும் கேரளா கர்நாடகா எல்லா பக்கம் 500 டெலிவரி சார்ஜ் வாங்குறத விட, அதாவது காம்போல ப்ராஃபிட் ஒன்று எடுத்தீங்கன்னு வச்சுங்க, எனக்கு வெறும் 1000 1500 மட்டும்தான்.
அதுதான் கரெக்டுங்களா?
ஏன்னா இந்த காம்போல எங்கள் அக்காக்கே என் தங்கச்சி கல்யாணம் போது 5000 10,000 வச்சு நான் சம்பாதிக்கிறது வந்து பிரயோஜனமே இல்லை. வெறும் 1000 ரூபா 1500 ரூபாய்க்கு நான் உங்களுக்கு அதுக்கு என்ன வேலை பண்ணி தரேன், தமிழ்நாடு ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தரேன்.
அதுதான் மேட்ரு. அது 500 ரூவா டெலிவரி சார்ஜ், கரெக்டுங்களா?
500 ரூபா டெலிவரி சார்ஜ் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி தந்துடுறேங்க. இது பொறுத்தளவுக்கு நேரில் வந்து அள்ளிட்டு போங்க, நேரில் வந்து அள்ளிட்டு போங்க.
நேரில் வந்து அள்ளிட்டு போயிடும்.
இந்த பொருளை பொறுத்தளவுக்கு இங்க இருங்க, எவ்வளோ வரும் நீங்கள் சொல்லுங்க, ப்ரைஸ் சொல்லுங்க பார்க்கலாம். இது எவ்வளோ வரும்?
என்ன பிரதர், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்ச ரூபா வந்துருமா? இவ்வளோ பொருள் இருக்குது.
1.5 லட்சம் வருங்கிறீங்களா?
ஆ,
ஃபைனல் அமௌண்ட் எவ்வளோ கொடுக்கலாம்?
ஒரு 1,20,000
வெறும் 77,777 ரூபாய்க்கு இந்த காம்போ ஃபுல்லாக மொத்தமாக கொடுத்துறேன்.
எல்லாமே சேர்த்தியா
எல்லாமே சேர்த்துங்க. கிங் சைஸ்ல பெரிய கட்டல் கொடுத்துறேன், ஒரு ஸ்ப்ரிங் பெட் கொடுத்துறேன், 2 பில்லோ, 50 வகையான பாத்திரம், ஒரு கார்ட் பாக்ஸ், டிவி யூனிட் காமிச்சிருக்கேன். 55 இருக்கிற டிவி யூனிட், 5 சீட்டு சோஃபா கொடுத்துறேன், ஒரு டீ பாய் கொடுத்துறேன், ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துறேன், மிக்சி, கிரைண்டர், ஸ்டவ், அண்டா குண்டா எல்லாமே கொடுத்துறேன், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துறேன், 3 டோர் பீரோ கொடுத்துறேன், கார்ட் பாக்ஸ் கொடுத்துறேன். என் தங்கச்சிக்கு ஒரு கல்யாணம் 2 குத்து விளக்கு கொடுத்தேன், எல்லாமே கொடுத்து வெறும் 77,777 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக கேஷ் டெலிவரி பண்ணி கொடுத்துறாங்க. இந்த காம்போ பொறுத்தளவு அதாவது இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா இது வேற லெவல் காம்போ.
பிரதர்?
நான் ரொம்ப பார்த்து பார்த்து செதுக்குனது காம்போ இதில் ஒண்ணுங்க. இது கண்டிப்பாக உங்க எல்லாத்துக்கும் பிடிக்குங்க. அந்த அளவுக்கு தான் லிஸ்ட் வச்சிருப்பேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குயின் சைஸ்ல ஒரு ஸ்டோரேஜ் கட்டலுங்க கொடுத்தீங்க. ஸ்ப்ரிங் பெட் ஒன்று கொடுத்து, அதாவது 8 இன்ச்சஸ் கொடுங்க, 5 5 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்து, 2 பில்லர் கொடுத்து, 3 டோர் லக்ஸரி மாடல். 3 டோர் பொறுத்தளவுக்கு இங்க நிறைய கலர் இருக்குங்க. நீங்க எந்த கலர் வேணா நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அது உங்களோட டிசைன்ஸ் தான். 3 டோர்ல என்ன மாடல் வேணா நீங்க எடுத்துக்கலாம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து பாத்தீங்கன்னா டோர் மாடல் ஒன்று கொடுத்து, இங்க சைடு ஸ்டெப்ல இருக்கிற ஒரு டோர் மாடல் ஒன்று கொடுத்துட்டு, 5.5 அடி பூஜா ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்து, ஒரு கார்ட் பாக்ஸ் ஒன்று கொடுத்துட்டு, டீ பை ஒன்று கொடுக்குறேன். அது போக வந்து பாத்தீங்கன்னா ஐலக்ஸ் டிவி ஸ்டாண்ட் வைக்கிறாங்க பாத்துங்க. டிவி ஸ்டாண்ட் அதுல எத்தனை இன்ச் நீங்க நான் 32 40 இன்ச் எந்த வேணா வச்சுக்கோங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 seater button sofa luxury model எந்த அளவுக்கு லக்ஸரியா இருக்குன்னு மட்டும் பாத்துங்க. அது கொடுத்துருங்க. இங்க பாருங்க, உட்டன்ல டைனிங் டேபிள் செட்டு. இங்க பாருங்க, உட்டன்ல டைனிங் டேபிள் செட் ஒன்று கொடுத்துட்டு, அது போக கல்யாணம் சொல்லிட்டு வந்தீங்கன்னா வச்சுங்க, அதாவதுங்க 50 வகையில 150 வகையில 150 வகையான பாத்திரம் இங்க பாருங்க. இங்க இருங்க, இங்க அடிக்கு இங்க அடுக்கி வச்சு, இங்க அடுக்கி வைக்கிறதுக்கு இடம் இல்லாம அப்படியே அங்க மேல காட்டுங்க, அப்படியே மேல காட்டுங்க. மேல ஒரு 150 வகையான பாத்திரம் எல்லாமே அடுக்கி வச்சுருக்காங்க. லட்சுமியில பாத்தீங்கன்னா ஒரு மிக்ஸி ஒன்று கொடுத்துறேன், ஒரு கிரைண்டர் ஒன்று கொடுத்துறேன், ஒரு ஸ்டவ் ஒன்று கொடுத்துறேன். அதுவும் பாத்தீங்கன்னா இங்க வந்து பாருங்க, அப்படியே எஸ்எஸ்ல ஒரு பானை, அதாவது திருப்பூர் பானைங்க. அது குவாலிட்டி நல்லாவே இருக்கும், உங்களுக்கு அது தெரிஞ்சிடும். அதே என் தங்கச்சிக்கு ஒரு கல்யாணம் வச்சுங்க, கண்டிப்பா நான் சும்மாவே விட மாட்டேங்க. தமிழ் ரெண்டு குத்து விளக்கு கொடுத்துறேன். தமிழ்நாடு ஃபுல்லா கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துறேங்க. அது போக பாத்தீங்கன்னா இங்க இருங்க, இன்னொன்னு சொல்லிடுறேங்க. நீங்க கல்யாணம்னு வச்சுங்க, என் தங்கச்சி நேர்ல இல்லை எங்க அக்காவை நேர்ல கூட்டிட்டு வந்தீங்கன்னா இது என்னோட கிஃப்டா கொடுத்துருங்க. கோல்டு காயின் வந்து பாத்தீங்கன்னா 1 கிராம்.
என்னங்க சொல்கிறீங்க? கோல்டு
கோல்டு காயின் 1 கிராம். அதாவதுங்க நேரில் என் தம்பிக்கு இப்ப எனக்காக பத்திரிக்கை வரணும், என் தம்பி கூப்பிடணும்னா எங்க அக்காவை தங்கச்சி நேரில் வந்தா கண்டிப்பா நான் சும்மாவே இருக்க மாட்டேங்க. இது இந்த காம்போல எல்லாம் இல்லாம நான் கொடுக்குற ஒரு கிஃப்ட்டுங்க. கண்டிப்பா இந்த கோல்டு கிராம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம் கொடுத்துறேன். அதாவது இது இப்போ மார்க்கெட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 8000 போகும். இப்போ ஜிஎஸ்டி எல்லாத்தோட சேர்த்து 8000 வரும்.
8000 போகும்.
அப்போ நீங்க ஃபியூச்சர்ல யோசிச்சு பாருங்க, இந்த இது எந்த அளவுக்கு குவாலிட்டியா போகணும்.
ஏன்னா 1 கிராம் கோல்டு
இது எல்லாமே கொடுத்துட்டு எந்த அளவுக்கு பிரைஸ் கொடுக்கலாம் நீங்களே சொல்லிருங்க
என்ன ப்ரோ? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்ச ரூபா, 1.75 லட்ச ரூபா சொல்லுவீங்களா?
ப்ரோ. அதாவது இங்க வந்து பாருங்க, ஒரு குயின் சைஸ் ஸ்டோரேஜ் கட்டில, ரெண்டு ஸ்ப்ரிங் பெட், ரெண்டு பில்லோ கொடுத்துறேன், ஒரு 3 சீட் சோஃபா பட்டன் சோஃபா கொடுத்துறேன், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துறேன், ஒரு 3 டோர் பீரோ கொடுத்துறேன், ஒரு காட் பாக்ஸ் கொடுத்துறேன், ஒரு டீ பாய் கொடுத்துறேன், ஒரு உங்களுக்கு உட்டன் டைனிங் டேபிள் கொடுத்துறேன், மிக்ஸி ஒன்று கொடுத்துறேன், கிரைண்டர் ஒன்று கொடுத்துறேன், ஸ்டவ் ஒன்று கொடுத்துறேன், 3 ஜார் ஒரு மிக்ஸி ஒன்று, பெரிய அண்டா ஒன்று கொடுத்துறேன், எஸ்எஸ் பானை ஒன்று, இங்க இருக்க பாத்திரம் 150, 1 இல்லை 2 இல்லை 3 இல்லை 4 150 வேணும் பாத்திரமும் கொடுத்துறேன். இது எல்லாமே போக தமிழ்நாடு ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துறேன். இது ஃபுல்லாக எவ்வளோக்கு நீங்க கொடுக்கலாம்னு சொன்னீங்க?
1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா
96,999 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரி நான் பண்ணித்தரேன்.
ப்ரோ. இது எல்லாமே சேர்த்தியா?
இது எல்லாமே சேர்த்துங்க அப்படியே. அதாவதுங்க மண்டபத்தில் அடிக்க வைக்கிறதுக்கு இடம் கூட பத்தாது.
சீரியஸ் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஒரு காம்போ ஆஃபர் கரெக்டுங்களா? ஸோ இது ஃப்ரீயாக கோல்டு காயின் கொடுக்குறீங்க.
கன்ஃபார்ம்.
இது 9வது காம்போ ஆஃபர் கரெக்டுங்களா?
ஆமா, அடுத்து அவ்வளோதாங்க இருக்கிறதே கிளைமேக்ஸ் ஃபைனல் டச் எண்டிங்ல வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
அடுத்து தோ பாருங்க, கிளைமேக்ஸ் வந்தாச்சு. ஓகே, இது என்ன bro?
ஆமா, ஒரு அழகான கிங் சைஸ் ஸ்டோரேஜ் கட்டு. கிங்கு குயின்னு சொல்லலை, 4 காரிகால்னு சொல்ல, 3 காரிகால்னு சொல்ல, 6 காரிகால் உள்ள ஒரு கிங் சைஸ் மரக்கட்டில் கொடுத்துட்டு ஸ்ப்ரிங் பெட் ஒன்று, 3 இன்ச்சு 4 இன்ச்சு 5 இன்ச்சுன்னு சொல்லுங்க, 8 இன்ச்சு கூட ஒரு ஸ்ப்ரிங் பெட் ஒன்று கொடுத்துட்றேன்.
Okay, ஸ்ப்ரிங் பெட்டு. Okay.
3 door பீரோ டிசைன்ஸ் காமிச்சுக்கோங்க, அப்படி
Oh, 3 door என்ன கிளாஸி ஃபினிஷிங்காக இருக்குது.
பக்காவா இருக்குங்க. 2 பில்லை கொடுத்துட்றேன்.
ஓகே, 2 பில்லோ.
எப்பவும் போல 150 வகையான பாத்திரம். இங்க இருங்க தலை டம்ளர் பிடிச்சி பாருங்க, இந்த அளவுக்கு வெயிட்டா இருக்குங்க.
Okay ஓகே ஓகே ஓகே, நல்ல இதுதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
டீ குடிக்கிற டம்ளர்லேருந்து தண்ணி குடிக்கிற சொம்பு வரைக்கும் என்னோட கோல்ட் கிங்கோட குவாலிட்டி பத்தி பேசுங்க. டைனிங் டேபிள் உட்டன்ல கொடுத்துட்றேன்.
டைனிங் டேபிள் உட்டனில்.
இங்க இருங்க குக்கரு, இங்க இருங்க, அப்படியே இங்க வாங்க.
ஓகே.
3 litre, 5 litre, 7 litre mixie ஒன்று கொடுத்துட்றேன், கிரைண்டர் ஒன்று கொடுத்துட்றேன், ஸ்டவ் ஒன்று கொடுத்துட்றேன்.
ஓ, 3 litre, 5 litre, 7 litre. Okay okay,
அது போக வந்து பார்த்தீங்கன்னா 6 அடி பூஜா ஸ்டாண்டு.
6 அடி பூஜா ஸ்டாண்டு.
இங்க இருங்க, இது வேணாட்டி நீங்க ரிமூவ் பண்ணிக்கலாம், வேணும்னா அப்படி மேலே எடுத்து வச்சுக்கலாம்.
ஓகே, ரிமூவ் பண்ணிக்கலாம், வேணா வச்சுக்கலாம். ஓகே ஓகே,
இங்க இருக்கு ஸ்டோரேஜோட கொடுத்துட்றேன். தலைவா எந்த காம்போல யாருமே கொடுக்க மாட்டாங்க. உட்டன் தேக்கில் சோஃபா, தேக்கில் சோஃபா பாத்துங்க.
எது இந்த காம்போல? தேக்கில் சோஃபாவா?
உட்டன் இருங்க, ஒரிஜினல் தேக்கில் சோஃபா கொடுத்து, டைனிங் டேபிள் மகாராஜால கொடுத்து, மிக்ஸி கிரைண்டர் ஸ்டவ் எல்லாமே கொடுத்துட்டு, 55 இன்ச் வைக்கிற டிவி ஸ்டாண்ட் யூனிட், 43 இன்ச் ஆண்ட்ராய்டு TV, டிவியோட கொடுக்குறீங்க பாருங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீ குட்டில் சோஃபா. ஓ, டிவி வந்துடுது.
மேல ஒரு எஸ்எஸ் பானை ஒன்று கொடுத்து, எஸ்எஸ் அண்டா ஒன்று கொடுத்து, இது தூக்கி பாருங்க. திருப்பூர் பானைங்க நல்லா வெயிட்டாவே இருக்கும்.
உண்மையாக வெயிட்டாக தாங்க இருக்குது.
அதாவதுங்க இது நேரில் வந்து அவங்க செக் பண்ணி பார்க்கணும் எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகே, என்ன ப்ரைஸு?
எல்லாமே கொடுத்துட்றேன். அங்க இருங்க, ஒரு காட் பாக்ஸ் ஒன்று கொடுத்துட்றேன், டீபாய் ஒன்று கொடுத்துட்றேன், ரெண்டு குத்து விளக்கு கொடுத்துட்றேன். எங்க அக்காக்காக இங்க இருங்க, வெள்ளியில காமாட்சி விளக்கு.
ஓ, வெள்ளி காமாட்சி விளக்கு.
வெள்ளியில காமாட்சி விளக்கு. எங்க அக்கா தங்கச்சிக்காக வெள்ளியில காமாட்சி விளக்குங்க. நேரில் வந்துட்டு என் தம்பிக்கு பத்திரிக்கை வந்தா கன்ஃபார்ம் உங்களுக்கு நான் இது நீங்க அட்வான்ஸ் போடும்போது டோக்கன் போடும்போது கேட்டு வாங்கிக்கிங்க. வெள்ளியில காமாட்சி விளக்கு.
எல்லாமே சேர்ந்து இதுதான் ஹைலைட். எனக்கு தெரியுமே அது ப்ரைஸ் என்னன்னு.
சொல்லுங்க பார்க்கலாம்.
தெரியுமே, அதான் சொல்லிட்டீங்களே. ஆனால் கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. பார்த்துட்டு இருக்க எல்லாரும் இப்பயே கமெண்ட் பண்ணுங்க. 1,29,999 ரூபாய். எனக்கு பத்தாவது லாஸ்ட் காம்போ, அதனால கெஸ் பண்ணிட முடிஞ்சுது.
999 ரூபா.
ஆனால் கண்டிப்பாக சாத்தியமே கிடையாது. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, இவ்வளோ பெரிய கட்டில் அது காமாட்சி குத்து விளக்கு.
ப்ரோ 1,29,000. தலைவா இன்னொன்று சொல்ல மறந்துட்டீங்க பார்த்தீங்களா?
என்னதுங்க?
ஹாட் பாக்ஸ் வச்சிருக்கேன்.
ஓ, ஹாட் பாக்ஸ் சரியா போங்க. வெள்ளியிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குத்து விளக்கே கொடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் ஹாட் பாக்ஸ் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன, இது எல்லாமே இதுதான் உண்மையாக ப்ரைஸாக பிரதர்? எனக்கு ஒரு டவுட்டு, இதெல்லாம் தனியாக எடுத்து என்ன ப்ரைஸ் வரும்?
1,29,999 ரூபா. தனியாக எடுத்தா கட்டல் பெட்டு எடுத்தீங்கன்னா 35,000 40,000 வந்துடும்.
35,000 வந்துடும்.
ஆமாம்.
ஓகே.
இதில் உங்களுக்கு நான் இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க, என்ன தெரியுங்களா? இதில் 1,29,999 ரூபா சொன்னேன்னா நம்ம Travelling Beastt சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரவங்களுக்கு மட்டும் 2000 டிஸ்கவுண்ட்.
ஆமாம். என்னங்க சொல்கிறீங்க? இதுலேருந்து 2000
இதுலேருந்து 2000 டிஸ்கவுண்ட். அதாவதுங்க நான் உங்களுக்கு இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, அங்கே இருக்கீங்க, இருக்கேன், கன்னியாகுமரியில் இருக்கேன், பாண்டிச்சேரியில் இருக்கேன், கடலூர் இருக்கேன்னா நீங்கள் தாராளமாக நேரில் கிளம்பி வாங்க. வந்துட்டு போகிற எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ ஆகுதோ நீங்கள் எடுக்கிற காம்போது உங்களுக்கு நான் மைனஸ் பண்ணி தரேன், மைனஸ் பண்ணி கொடுத்துருவேன்.
மைனஸ் பண்ணி கொடுத்துடலாம். Super brother, super brother.
Bro 3 seater basic sofa பொறுத்தவரைக்கும் என்கிட்ட வெறும் 5990 ரூபாய்க்கு நான் 3 சீட்டர் சோஃபா கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ இருக்கிற லிஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 6990 இந்த சோஃபா எடுக்கிறவங்களுக்கு இந்த டீ பாய் கிஃப்டாக கொடுத்துறேன்.
ஓ, அது போக இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபர் காம்போ போக இது ஒரு ஆஃபர்.
ஆமா ஆமா, அதாவதுங்க இங்க இருங்க, கார்னர் சோஃபா பொறுத்தளவுக்கு நிறைய பேர் நீங்க அது இதுன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. இந்த கார்னர் சோஃபால வெளியே எடுத்தா என்ன ரேட்டு கொடுத்துட்டு இருக்காங்க நீங்க சொல்லுங்க?
என்னங்க ஒரு 20,000 ரூபா.
20,000 கொடுத்துருக்காங்களா? வெறும் 14,900 15,000 இந்த கார்னர் சோஃபாங்க. இந்த கார்னர் சோஃபா எடுக்கிறவங்களுக்கு டீ பாய் கிஃப்டா கொடுத்துறேன்.
சூப்பருங்க. இது கிஃப்ட் கரெக்டுங்களா?
ஆமாங்க. அதாவதுங்க குவாலிட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாக்கனி வேம்பு அந்த மாதிரி கொடுத்தா நம்ம ரேட்ல கொடுக்க முடியும். ஏன்னா எங்க கோல்ட் கிங்க பொறுத்தளவுக்கு நாங்கள் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்கோம், பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். லக்ஸரி சோஃபா நிறைய பேர் கேட்பீங்க, அப்படிங்க உள்ள வந்து காமிச்சிருங்க.
என்னங்க இவ்வளோ இருக்குது?
இங்க இருங்க, அப்படியே காமிங்க. லக்ஸரி சோஃபாஸ்லாம் அப்படியே ஃபுல்லாக காமிச்சு விட்டுருங்க. இங்க இருங்க, லக்ஸரி சோஃபாஸ்லாம் இதில் எது எடுத்தீங்கன்னா வெறும் 24,999 தாங்க.
எது எடுத்தாலும் அதே ப்ரைஸ் தான்.
24,999 தான். இதெல்லாம் வந்து பாருங்க, அப்படியே பாகுபலி மாதிரி இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
சூப்பர் ப்ரோ, உண்மையாக பயங்கரமாக இருக்கு
வெறும் 24,900. இதுல வந்து இது பாருங்க, இந்த பலூன் மாடல்ல இங்க இருங்க, இது பெரிய பெரிய ஷோரூம் எடுத்து எவ்வளோ வரும் இங்க இருங்க.
ப்ரோ. இவ்வளோ பெருசாக இருக்குது.
எக்ஸ்ட்ரா பாருங்க, எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்க.
ஒரு 40,000 ரூபா.
40,000 எவ்வளோ கொடுக்கலாம்?
என்ன கம்மி, 30,000 கொடுப்பீங்களா? இது இவ்வளோ பெருசா?
24,999, 24,999. அப்படியே பின்னாடி காமிச்சிருங்க, அப்படியே பின்னாடி காமிச்சிருங்க, அப்படியே பின்னாடி காமிச்சிருங்க.
இங்க பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட மாடலு.
டிசைன் காமிச்சிட்டே போயிருங்க. இங்க இருங்க, அப்படியே டிசைன் காமிச்சிட்டே போயிருங்க.
காம்போ ஆஃபர் மட்டும் இல்லாமல் இதுவும் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க
இங்க இருங்க, இந்த கார்னர் சோஃபா பாருங்க எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இது எவ்வளோ ப்ரோ ஒரு வெளியே எடுத்தீங்கன்னா?
ப்ரோ. என்ன ப்ரோ 55,000?
இங்க இருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பாக்கெட் தெரியுதா உங்களுக்கு குவாலிட்டி?
அல்ல ஒரு 55,000 வருங்களா?
24,900 ரூபாய்க்கு இந்த சோஃபா கொடுக்கறது இல்லாம ஒரு டீபாய் கிஃப்ட் எடுத்துக்கலாம்.
இது 24 ரூபா வருதா?
இதுக்கு டீபாய் அப்படியே அங்க மாடல் காமிச்சுங்க, மாடல் அப்படியே ஒன்று ஒன்றா காமிச்சுக்கோங்க.
ஏகப்பட்ட மாடல் வச்சிருக்காங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க.
இங்க இருங்க, இந்த கார் சோஃபா கிட்டோம். இங்க இருங்க, எது வேணா எடுத்துக்க, மாடல் ஒன்று ஒன்றா காமிச்சிக்கலாம். இல்லைங்க சோஃபா கம்ப்யூட்டர் வேணாலும் அப்படியே இங்க வாங்க, அப்படியே இங்க வாங்க.
இது என்னங்க?
சோஃபா கம்
சோஃபா கம் பெட்டா? மேஜிக் பண்ணுறீங்க போங்க.
நீங்கள் இது எவ்வளோ கொடுக்கலாம்? நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, நம்ம எவ்வளோ கொடுக்கல இது?
என்ன ப்ரோ, ஒரு 30,000 ரூபா, 35,000 ரூபா?
17,999 ரூபாய்க்கு இந்த சோஃபா கொடுத்துக்கலாம். அப்படியே இங்க வாங்க.
என்னங்க?
17,999 ரூபாய்க்கு இந்த சோஃபா கொடுத்துக்கலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுத்துட்றேன். இங்க இருங்க. ஸோ ஸ்டோரேஜ் கட்டெல்லாம் காம்போல கேட்டாங்களா, அப்படியே இங்க காமிச்சுக்கோங்க. பாருங்க, ஸ்டோரேஜ் கட்டெல்லாம் அதாவது காம்போல நம்ம குயின் சைஸ், கிங் சைஸ் காம்போல போட்டிருந்த ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா bro.
இங்க இருங்க. குயின் சைஸ்ல ஸ்டோரேஜ் கட்டில் வேணும், இதுல எது வேணும் எடுத்துக்கோங்க.
எல்லாமே எடுத்துக்கலாம்.
எது வேணும், கிங் சைஸ் ஸ்டோரேஜ் கட்டில் வேணுமோ, இதுல எது வேணும் எடுத்துக்கோங்க.
சூப்பருங்க.
இதுல எது வேணும் எடுத்துக்கோங்க. பிரதர், நான் ஒரு சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். இந்த சேலஞ்ச் மட்டும் யாராச்சும் பிரேக் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என் FURNITURE கடையே நான் மூடிடுறேன். டிவி யூனிட் கம்மி கம்மி ரேட் எவ்வளவு கொடுப்பாங்க?
என்ன ப்ரோ, ஒரு 15,000 ரூபா?
வெறும் 9,990 ரூபாய்க்கு டிவி யூனிட் தரேன்.
இது இவ்வளோ பெருசா?
அப்படியே காமிச்சிருங்க, அது தரேன்.
கலர் கலராக வச்சிருக்கீங்க.
அது காமிச்சிருங்க. இங்க வாங்க, அப்படியே பின்னாடி வாங்கல, அப்படியே இங்க வாங்க. 40 அங்க இருங்க, 55 வைக்கிற டிவி யூனிட் எவ்வளவு பெருசு இருக்குன்னு பாருங்க.
இவ்வளோ பெரிய டிவி யூனிட் பாருங்க.
இது எவ்வளவு கொடுக்கலாம் நீங்களே சொல்லுங்க.
என்ன ப்ரோ, 55 வைக்கிற யூனிட் ஒரு 20,000 ரூபா, 25,000 ரூபா?
14,999 ரூபா.
எனக்கு தெரியுங்க, நீங்கள் அங்கே சுற்றி
14 பிரதர், ட்ரெஸ்ஸிங் டேபிள் வெறும் 1799 ரூபா. அப்படியே டிசைன் காமிச்சிருங்க, மாடல் காமிச்சிருங்க. அப்படியே இங்க இதெல்லாம் பாருங்க, வெறும் 1799 ரூபா ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
இவ்வளோ பெருசா?
இவ்வளோ பெருசு கேளுங்க. 1799 ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துறேன். பாருங்க, இந்த பூஜா ஸ்டாண்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்க, எடுத்தீங்கன்னா வெறும் 1999 ரூபா.
99 ரூபா.
1999 ரூபா. இந்த கட்டல் காமிச்சிருங்க. நீங்க நிறைய பக்கம் வந்து பாத்தீங்கன்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, கட்டல் பொறுத்தளவுக்கு ரேட் அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறாங்க. அப்படியே இங்க பாருங்க, குவாலிட்டி வந்து நம்ம கோல்ட் கிங் சொல்லவே தேவையில்லைங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இங்க பாருங்க, கோல்ட் கிங்கை பொறுத்தளவுக்கு ஆஃபர் கொடுக்குற பாருங்க. 14,999 ரூபாய்க்கு இந்த குயின் சைஸ் மரக்கட்டல் பிரதர்.
இவ்வளோ பெரிய கட்டிலுங்களா?
இங்க இருங்க. இந்த மரக்கட்டல் எடுக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் பொங்கலுக்காக எங்கிட்ட ஆஃபர் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃப்ரீயா கொடுத்துறேன்.
ஓ, அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃப்ரீ.
அந்த dressing table free. Dining table பொறுத்தளவுக்கு வெறும் 6,990 ரூபாய்க்கு கொடுத்துறேன். 7,990 ரூபாய்க்கு டைனிங் டேபிள் எடுக்கிறவங்க எங்கிட்ட 5 litre cooker free.
5 litre cooker free. இந்த மாதிரி எல்லா ஆஃபர் இருக்குது, கரெக்ட்டுங்களா?
அதாவது கோல்ட் கிங்குள்ள உள்ள வந்துட்டீங்கனாலே இந்த வருஷம் பொங்கலுக்கு நம்ம கோல்ட் கிங்ல நம்ம கொடுக்குற ஆஃபர் தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் நாங்கள் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து பாருங்க, தேக்கு கட்டில் வெறும் 19,999 ரூபா.
இவ்வளோ பெரிய கட்டில், கரெக்ட்டுங்களா?
ஆமா. இது வந்து பாருங்க, இது தெரியுமா உங்களுக்கு? ஆல்ரெடி நாங்கள் நிறைய வீடியோ காமிச்சிருப்போம்.
ஓகே.
தேக்கில் அப்படி படுக்கிறது.
தேக்கில் எப்படியே படுத்தல, கரெக்ட்டுங்களா?
7,999 ரூபா.
7,999 ரூபா.
ஆமா, ஃபுல் ஒரிஜினல் தேக்கு பிரதர். இங்க இருங்க, இந்த சேர்ல எடுத்துட்டீங்கன்னா இதெல்லாம் பாருங்க, வெறும் 249 ரூபா, 249 ரூபா.
என்ன ப்ரோ சொல்றீங்க? வெறும் 250 ரூபாய்க்கு இந்த சேர், கரெக்ட்டுங்களா?
ஆமா. எப்படி இருக்குன்னு பாருங்க.
வேற லெவல் பிரதர். ஸோ வீடியோட ஃபைனல் பண்ணிட்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்க இருக்கிற ஒவ்வொரு காம்போ ஆஃபர் எல்லாமே நீங்கள் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. அதாவது 9,999 ரூபா ஆரம்பிச்சு இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான காம்போ ஆஃபர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த காம்போ ஆஃபர் பொதுவாக எப்படி உங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறது ப்ரோ அப்படின்னு சொல்லிருங்க.
இல்லை, நீங்கள் நான் ஆல்ரெடி நான் சொன்னதா, நீங்கள் நேரில் வந்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ஆன்லைன் புக்கிங்னா அது தாராளமாக ஆன்லைன் புக்கிங். என்ன ஒன்று நீங்கள் கால்ஸ் பண்ணும்போது எடுக்கலீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு கோல்ட் கிங் FURNITURE நீங்கள் கூகுள் மேப்பில் அடிச்சிங்கனாலே வந்துடும். நீங்கள் டேரெக்டாக நம்ம கடைக்கு வந்துருங்க. ஃபோன் வந்து எடுக்கலன்னு சொல்லிட்டு அப்போ கேளுங்க. ஏன்னா நமக்கு ஃபோன் கால்ஸ் வர வர அவ்வளோ கால்ஸ் வந்துட்டு நம்மளால கண்டிப்பாக எடுக்க முடியாது, ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. நேரில் வாங்க. கண்டிப்பாக நான் என்ன காம்போ ஆஃபர் சொல்லியிருக்கேன் அதோட உங்களுக்கு கம்மி ப்ரைஸ்லேயே உங்களுக்கு நான் பண்ணித்தரேன்.
ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் அண்ட் குரிஸ் இருந்துச்சுன்னா உங்களோட கான்டாக்ட் நான் ஸ்கூலில் நம்பர் கொடுத்துருக்கேன். மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அது மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this from Tata.
Bye.